திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி அறுபத்தி ஓராவது திருப்பதிகம் திருத்தோணிபுரம். திருமுறை மூன்று நூறாவது திருப்பதிகம். திருத்தோணிபுரம்னாலே சீர்காழியினுடைய பனிரெண்டு பேரிலே ஒரு பெயர். அதிலே அருமையா பதிகம் திருச்சிற்றம்பலம். karumpamar villiyaik காய்ந்து, கரும்பு வில்லேந்தி இருக்கக்கூடிய மன்மதனை கண்களால் எரித்து, காதல் காரிகை மாட்டு அருளி, அவர் மன்மதனுக்கு மிகுந்த அன்புடையவளான ரதி வேண்டுதல் செய்தார் சிவபெருமானிடத்திலே வணங்க. ரதி கண்களுக்கு மட்டும் தெரியும்படியாக மன்மதனுக்கு மீண்டும் உரு கொடுத்தார் சிவபெருமான். அதான் அருள்தல். அரும்பு அமர் கொங்கை ஒருபால் மகிழ்ந்த, அந்த உமையோடு ஒரு பாகமாக வைத்து மகிழ்ந்த அற்புதம் செப்பரிதால், இந்த அற்புதத்தை என்ன சொல்ல சொல்வதற்கு அரிது. அப்படிப்பட்ட பெருமான் பெரும் பகலே வந்து என் பெண்மை கொண்டு பேர்ந்தவர் சேர்ந்த இடம். எப்பயுமே திருடர்கள் வந்து இரவுல தான் வருவாங்க. ஆனால் நம்மால் பொருளை, நம்முடைய பொருளை எடுக்கிறதுக்கு வரல, நம்மளையே எடுத்துட்டு போயிடுறாரு. அதாவது என் உள்ளம் கவர் கள்வன். அப்ப இது வந்து ஒரு யாரு ஒரு பொருள் எடுக்கிறதா இருந்தால் இரவு வரணும். நம்ம உள்ளத்தை கவர்ந்து போவதற்கு எதற்கு இரவுல வரணும்? அதான் பட்ட பகல்லையே நம்முடைய உள்ளத்தை நாம் பார்க்கவே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். அதனாலே பெரும்பகலே வராராம் வந்து என் பெண்மை கொண்டு. அப்படி என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உயிர் பெண்ணு, இந்த உயிருக்கு இருக்கக்கூடிய மொத்த உடையதுன்னு இருக்கிறது எல்லாமே இந்த உலகப் பொருள். ஆக இந்த உலகப் பொருள் தான் நம்முடையதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலை மாறி போய், இல்லை இல்லை, என் உள்ளத்திலே ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான், அவன் தான் என் தலைவன், அவனோடு தான் என்னுடைய வாழ்க்கைங்கிற தெளிவு எப்போ உயிருக்கு வருதோ அப்போதான் இந்த நிலைமை என் பெண்மை கொண்டு. அப்போ என்னுடைய அதாவது ஊன் உண்ணி, உயிர் உண்ணின்னு சாமிக்கு பேர். இப்போ ஒட்டுண்ணி அப்படின்னா குடல்ல இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள்லாம் அதனுடைய உணவு சாப்பிடும். அங்கே சுவாமிக்கு உயிருண்ணின்னு ஒரு பேர். திருவாசகத்தில் உயிருண்ணி பத்துன்னு இருக்கும். அது என்ன? உயிர் தன்மையை சிவமாம் தன்மை ஆக்குதல். அதான் உயிர் தன்மையை தன் சிவன் தன் தன்மை ஆக்கக்கூடிய செயல்தான் அது. அதான் பெண்மை கொண்டு உயிர் தன்மையை இழந்துன்னு பொருள். போர்ந்தவர் அவர் பாட்டுக்கு என்ன பண்றாரு, என்ன உள்ளத்தை கவர வச்சுட்டு அப்படியே பேர்ந்துட்டாருன்னா அந்த அந்த இடத்துல இருந்து அப்படியே காணா போயிட்டார். அந்த நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அப்படித்தானே, அழகாக சாப்பாடெல்லாம் போடுறாரு, எல்லாம் பண்றாரு, அப்படியே பந்தலோடு கறந்தார், அப்படியே பந்தலெல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டே எடுத்துட்டு போயிடுறார் இல்லையா? குருகாவூர் வெள்ளடை, அருமையான பதிகம். பேர்ந்தவர் சேர்ந்த இடம், இங்கேருந்து போனாரு, ஆனா அவர் சேர்ந்த அருள்ன இடம் எதுன்னா அருமையான சுரும்பமர் சோலை சூழ்ந்த நல்ல வண்டினங்கள் நல்லா இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த செம்மை தோணிபுரந்தானே, நன்னெறி மிக்க அந்த தோணிபுரத்தானாகும், அதுவே ஆகும் தோணிபுரமே. கொங்கியல் பூங்குழல் கொவ்வை செவ்வாய் கோமள மாது உமையாள். அதனால் இயற்கையாகவே அந்த குழல் கூந்தலில மனம் இருக்குமா. அப்படிப்பட்ட உமை அந்த அம்மாவுடைய அந்த வாய் வந்து கொவ்வையினுடைய கனி போன்ற சிவப்பு, அந்த கோமளம்னா மென்மை, இவையெல்லாம் உடைய உமையாள். பங்கு இயலும் திருமேனி, அப்படியே ஒரு பங்காக கூறாக கொடுத்து திருமேனியுடன் இருக்கக்கூடிய பெருமான். எங்கும் பால் வெள்ளை நீர் அணிந்து உடம்பெங்கும் திருநீர் பூசிட்டு சங்கியல் வெள்வளை சோர, அப்படியே என் உள்ளத்துல அவர் பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஆனந்தம் ஆகி போய் என் மெலிஞ்சு போய் என்னுடைய சங்கு வளையல்கள் எல்லாம் அப்படியே மே கையை விட்டு தானா வெளியே போச்சு, தம தமன்னு விழுது. அப்படி ஒரு விரகம் என் அவர் மேலே ஆசைப்பட்டதுனால வந்த நிலை இது. வந்து என் சாயல் கொண்டார், அப்படியே நான் இருந்த ஒரு அழக பொலிவை அவர் நினைச்சு நினைச்சு அவன் மெலிஞ்சு போய் என்னுடைய அந்த ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, உன்னை சிங்காரித்து உன்னழகு பாராது என்னை சிங்காரித்து இடர்பட்டேனே. அப்போ என்னன்னா இது வந்து அழியும் பொருள் உடலு, அழியா தன்மையான சிவத்தை அடைவதற்காக இந்த பொருள், அதான் இதுக்கு மெய்யின்னு பேர். அழியாத சிவத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு சடம் தொண்டு செய்வது, இதன் மூலியமாக இதை மெய்ப்பொருளாக்கக்கூடிய வலிமையை கொடுக்கிறார் சாமி. அதான் என் சாயல் கொண்டார், எனக்கு இருந்தக்கூடிய அந்த அழகு, இதுதான் அழகுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் திருவருள் வயப்பட்டு ஆனந்தம்தான் அழகுங்கிறதை இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊர் தமது ஊர் துங்கு தூங்கியல் மாளிகை சூழ்ந்த, அந்த தூங்கியல் மாளிகைன்னா உயர்ந்த மாளிகைகளும் வீடுகளும் நிறைந்த செம்மை தோணிபுரம் தானே, செம்மை நெறி அறியாத சிதறரோடு திரிவேனே. அப்படிப்பட்ட நிலையில இருந்தமே இது செம்மையுடைய ஊர், உயிர்களுக்கு முக்தி தரக்கூடிய தோணிபுரமாகும். மத்த, அந்த மத்தங்கிறது மதம் பிடிச்ச களிறு, அந்த மயக்கத்தில் இருக்கக்கூடிய யானை உரி போர்க்க கண்டு, அந்த யானை உரியை போர்த்த உடனே அதை பார்த்த உடனே மாது உமை, இந்த மடமாது அந்த இளமையான பெண், மாதுங்கிறது பெண்ணு. நிறைய வயதுகளுக்கெல்லாம் இந்த மாது இப்படி பெண், இந்த மாதிரி மகளிர், இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வயது வரம்பு இருக்கு.
அந்த வயதுக்குட்பட்டவங்களுக்கு இந்த அடைப்புக்குள்ளே மூடி கொடுப்பாங்க. அதில் மாதுமை பேது உரலும், அப்படியே அந்த அம்மா உயிருக்கே உரிய அச்சம், அப்படியே பேதுமையெல்லாம் அப்படியே பயப்படுதான் அந்த அம்மா. அச்சம்பட சித்தம் தெளிய, அந்த அம்மாவுடைய அறிவு வந்து தெளியும்படியாக இதெல்லாம் உயிர் நிலைன்னு நம்ம நின்று பேசணும், அப்படி நினைக்கணும். உயிர்னாலே ஒரு அச்சம் உடையது, அதுக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய பெருமான் நின்று ஆடி நன்றாக அருளும்படியான ஆட்டம் ஆடி ஏறு ஊர். ஆக ஆடுதல் எதை குறிப்பது? அஞ்ஞானத்தை அழிக்க குறிப்பது. ஏறு இடபம் மீது ஏறி வரக்கூடிய பெருமான் இருக்கும் ஊர் தீவண்ணர். அவர் நிறம் வந்து சிவப்பு. அப்படிப்பட்ட நெருப்பின் நிறமுடைய பெருமான் சில்பலிக்கு சிறிய, அவ்வளோ பெரிய பெருமான் சிறிய உணவு வேண்டி என்று ஒத்தபடி வந்து என் உள்ளம் கொண்ட. அது என்ன, அந்த பிச்சை எடுக்கிறதுக்கும் ஒரு ஒரு தோற்றத்தோட போறாராம். ஆனா பிச்சாண்டர் வேடம், பிச்சை எடுக்க போறது அதுக்கேற்ற வேஷத்தோட சுவாமி போறார். பல பல வேடமாகும் பரணாரி பாகன் என் உள்ளம் கொண்ட அப்படியே வர்றாரு. ஆனா அவரை பார்த்த நிமிஷம் எனக்கு என்னன்னே தெரியலப்பா, அப்படியே உள்ளமெல்லாம் அவர் எடுத்துட்டு போயிட்டார். ஒருவர்க்கு இடம், ஆனா ஒருவன் என்னும் ஒருவன், அவரை போல யாராலையும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருவனுடைய இடம்தான் இந்த தோணிபுரம். துத்தம் நல் இன் இசை வண்டு பாடும் தோணிபுரம் தானே. துத்தம்னா தும் தாம் தனக்கு தோம் தாம் அப்படின்னு சொல்லி வண்டுகள் எல்லாம் ஏழிசையாய் இசை பயனாய். சுந்தரமூர்த்தி சாமி தான் ஞாபகம் வர்றார். இந்த ஏழிசை இல்லைன்னு போதே அவர் தான் அப்படியே நான் செய்த துரிசுகளுக்கெல்லாம் உடனாய் பரவே தந்த தந்தென்னை ஆட்கொண்டான் மதியில்லா ஏழையேன் என் செய்கேன். இப்படி இருந்துட்டேனே சுந்தரமூர்த்தி சாமிகள் நினைக்கும் போது அப்படி ஒரு கண்ணீரா வரும். துத்தம் நல் இன்னிசை வண்டு பாடும் தோணிபுரம் தானே. அப்படியே வண்டுகளெல்லாம் அப்படியே இசை பாடுமாம். அப்படிப்பட்ட தோணிபுரமாகும். பாருங்க, நாலு அஞ்சு ஆறு ஏழு நாலு பாட்டு கிடைக்கல, போச்சு. வள்ளல் இருந்த மலையதனை வலம் செய்தல் வாய்மை என உள்ளம் கொள்ளாது. எம் பெருமான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தரக்கூடிய சிவபெருமான் வள்ளல், கேட்காமையே கொடுக்கக்கூடிய எங்க அப்பன், அவர் இருக்கக்கூடிய கைலாயத்தை வலம் வருதல். இப்பதான் பாருங்க பாரிக்கிரமா அப்படின்னு சொல்ற முடியாது, கைலாயத்தை வலம் வருதல் ஏன் பாருங்க, ஞானசம்பந்தர் தான் அதுக்கு சான்றாக இருக்கிறார். அதுதான் வாய்மை, வலம் வரணுமே. அந்த உள்ளம் கொள்ளாம கொதித்தெழுந்து என் தேர் செல்வதற்கு இது இடையூறாக இருக்கிறது என்று சொல்லி அன்று எடுத்தோன். உடனே கைலாயத்தை நீ எடுத்தாரே ராவணன், உரம் நெறிய அவனுடைய வலிமையெல்லாம் அழியும்படியாக நெறித்து மெல்ல விரல் வைத்து, அவன் தப்பிக்கணும் அதுக்காக மெல்ல வைத்தார். மெல்ல விரல் வைத்து, விரல் தான் வைத்தார். என் உள்ளம் கொண்டார். அப்பா என் உள்ளத்தை கொண்டவனே சிவபெருமானே, மேவும் இடம் போலும். அவர் வந்து இருந்து அருள் செய்யக்கூடிய இடம் எதுன்னா சீர்காழி.
துள்ளொளி வெள்ளத்தின் மேல், நல்லா துள்ளி வரக்கூடிய அந்த நீர்நிலைகள் மீது மிதந்த தோணிபுரம் தானே. ஊழி முடியும் போது அந்த ஊரு அப்படியே மிதந்து காத்த பெருமான். அது தோணி ஓட்டுன்னு வராரு நமக்கு, நம்மளை எல்லாத்தையும் கரை சேர்க்கறதுக்காக. அதான் தோணிபுரத்தான். வெள் பறவை கொடி மாலும், அந்த கருட கொடியான், இந்த கருட கொடியில வச்சிருப்பாங்க திருமால், வச்சிருக்கக்கூடிய திருமால். மற்றை விரை மலர் மேல் அயனும், நல்ல தாமரை மலர் மேல் இருக்கக்கூடிய அயன்னா பிரம்மனும். பல் பறவை படியாய் உயர்ந்தும், பிரம்மன் வந்து பறவையாகி அன்னமாகி மேலே போறாரு. பன்றி அது ஆய் பணிந்தும், பன்றியாகி கீழ் நோக்கி பணிந்தும் போறாரு திருமால். செல்வு அற நீண்டு, அவருடைய காண்பரிய பேரொளியாக நீண்டு எம் சிந்தை கொண்ட செல்வர், என்னுடைய எண்ணங்களை அறிவு புத்தி என்னுடைய செயல் ஒண்ணுமே புரியல, எதுவுமே தெரியலையே எனக்கு, எல்லாமே பெருமான் என்ன இந்த உலகத்தை நடக்கிறதே எனக்கு புரிஞ்சிக்க முடியல, காலம் தெரியல, நேரம் தெரியல, கிழமை தெரியல, என்ன தேதின்னு தெரியல, என்னுடைய உற்றார் யாருன்னு தெரியல, என்னுடைய வீடே எனக்கு தெரியல, எதுவுமே தெரியலையே. இது இந்த இந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும் பாருங்க. இதை விட வேற ஒன்று வேணுமா? எதுவுமே தெரியாமல் அவருடைய சிந்தனையிலேயே அப்படியே லயமாயிடுச்சு அந்த உள்ளம். ஆஹா, இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம படிக்க தான் முடியும். இந்த எந்த எந்த ஜென்மத்தில் எப்போ இது நமக்கு வாய்க்குமோ தெரியலையே. என்ன என் சிந்தை கொண்ட செல்வர், என்னுடைய எண்ணங்களையும் சிந்தனையும் எடுத்துக்கிட்டார், ஆட்கொண்டுட்டார், அவராகவே ஆக்கிக்கிட்டாரு. எப்படி கண்ணப்ப நாயனார் சொல்றாரு, அவன் செயலெல்லாம் என் செயல் என்றும், அவன் அறியும் அறிவெல்லாம் எம்மை அறியும் அறிவென்றும். அவனுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்குன்னா என்ன அறிவது தான் அவனுடைய அறிவாவே இருக்கு, வேற ஒண்ணுமே அவனுக்கு தெரியல. பாருங்க, ரெண்டு பேரும் நாணனும் காடனும் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தான். அவருக்கு அவருக்கு எது பத்தி சட்டையே பண்ணல. உடனே நேராக போய் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வரான். நாகனும் தாதையும் வராங்க. அப்பா அம்மா வந்து ஆயிரம் மொழி சொல்றாங்க, இவருக்கு ஒண்ணுமே அப்பா அம்மாவும் தெரியல, நண்பரும் தெரியல, ஒண்ணுமே தெரியல. தன்னை மறந்தான் தலைப்பட்டான் தலைவன் தாளே நங்கை. அப்படியே அவருடைய எண்ணமாவே போயிட்டாரு கண்ணப்ப நாயனார். அவருடைய குரு பூஜை வருது. எல்லாம் வந்து அப்படியே எப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படி அடைஞ்சிருக்காங்க யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப ஆனந்தமான ஒரு விஷயம் அது. சிந்தை கொண்ட செல்வர் இடம் போலும் பொல் பறவை சுமந்தோங்கு செம்மை தோணிபுரம் தானே. இந்த ஊழி காலத்தின் போது இந்த உலகத்திலே உயர்ந்த ஊர், நீரினிலே மிதந்த ஊர்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு ஒரு ஆய்வு. தொல் பறவைன்றது யாழி வந்து நமக்கு தொல் பறவை. அது வந்து யாழி வந்து ஒரு யாழி நான்கு யானைகளை தூக்கி செல்லக்கூடிய ஆற்றல் உடையவன் சொல்லுவாங்க. இந்த பாருங்க, தொல் பறவை சுமந்து ஓங்கு செம்மை தோணிபுரம் தானே. இதற்கு என்ன பொருளுங்கன்னா, பல தொல் பறவைகள் சேர்ந்து இந்த திருக்கோவிலை அப்படியே அந்த ஊழி போது எடுத்துக்கொண்டு பறந்தனங்கிறதுன்னு நம்ம ஒரு கருத்து சொல்றதா இல்லை, இந்த தொல் பறவைங்கிறதுக்கு ஐயா என்ன பொருள் கொடுத்திருக்கிறாரு, ஞானசம்பந்தருடைய சிந்தனை என்னங்கிறது உண்மையிலேயே வெளிப்படலை. ஆனால் நம்ம கருத்தளவில் ஏதோ தொல் பறவைனா ஒரு பழமையான பறவை, அது வந்து நமக்கு இப்போ நம்ம கிடைச்ச வரையிலும் யாழி தான் பழசு. அப்போ இவை வந்து அப்படி அத்தனை யாழிகள் சேர்ந்து இந்த திருக்கோவிலை பற்றி இந்த ஊழி காலத்தின் போது ஆகாயத்தில் வைத்து திரும்ப நீர் வழிந்தவுடனே வைத்தனவாங்கிறது ஒரு ஆய்வு. இது வந்து பார்க்கணும். குண்டிகை பீலி தட்டொடு நின்று கோசரம் கொள்ளியரும். குண்டிகை நீர் எப்பயுமே வச்சிருப்பாங்க, அப்படியே தூக்காளியில் போவாங்க. பீலி அந்த மயிர்பீலி, அந்த இது இருக்கு இல்லையா நம்முடைய தோகை, மயிலுடைய தோகை. ஏன்னா அந்த சிறு சிறு எறும்புகள்லாம் சித்திரக்கூடாது நடக்கும்போது, அதுக்காக பெருக்கி விட்டே நடப்பாங்க. ஆனால் அப்பர் பெருமானா கல்லில் கட்டி கடலில் போடுவாங்க. ஏன்னா என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க. ஹரஹர ஹரஹரன்னு ஓசை சொன்னோன்னு நிறுத்துங்கடா, எல்லாம் பேசக்கூடாது, சிவநாமத்தெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க. என்னென்ன அடூழியம் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து சின்ன உயிர் கூட தூக்கி கெட்டது செய்ய மாட்டாங்க. எப்படி நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு. தட்டோடு தட்டோடுனா கீழே வந்து பாய் விரிச்சு தான் உட்காருவாங்க. அதனால இடுப்பு இடுக்கையில் வந்து பாய் விரிச்சு எடுத்து போவாங்க. ஆனால் உடம்புல வந்து பாய் எதுவும் சுற்றிக்க மாட்டாங்க. பாருங்க, உடம்புல துணி இருக்காது, ஆனால் கீழே விரிக்கும் போது வந்து துணியை போட்டு அது மேலே உட்காருவாங்க. இப்படிப்பட்டவங்க கோசரம் கொள்ளியரும். அது என்னன்னா கோச்சரம் கொள்ளியரும்னா அந்த அவங்க இருக்கிற இடத்தின் பேர் படுக்கைன்னு சொல்லுவாங்க. அவங்க பல பேர் கூடி இருக்கக்கூடிய கொள்கையுடையவங்க. பார்த்தீங்கன்னா இருக்கிறது அமனமாக இருந்தாலும் அந்த இடத்துல படுக்கையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குகையிலே போய் அது பேர் படுக்கை, அந்த இடத்துல ஒன்றாக கூடி தவம் செய்வார்கள். அதெல்லாம் புரியல. ஏன்னா இந்த ஐம்புலன்களோட வாசனையில் இருக்கக்கூடாதுன்னா நம்ம வந்து இந்த உடை மறுத்து எப்படி அந்த இடத்துல கூடி இருக்கிறதுங்கிறது புரியாத ஒரு விஷயம். அதனால நமக்கு தெரியாத விஷயம். ஆனால் இந்த மாதிரி இது மாதிரி இருக்கிறது எந்த ஞானிகளுமே ஒத்துக்கொள்ள. ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட சொல்கிறாரு, நீ துணி இல்லாமல் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு மக்கள் வந்து எளிய மக்கள் வரணும். நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க வர அஞ்சுவாங்க. அதனால் இந்த சிறு ஆடையாவது தரித்திருங்கிறது எல்லா ஞானிகளும் சொல்கிறாங்க. நமக்கும் இந்த வெள்ளாடை உடுத்தி வருவது நம்முடைய சைவ மரபும் தெளிவாக இருக்கிறது. மண்டை கையேந்தி கையில் வந்து இந்த பிச்சா பாத்திரத்தை எடுத்து மனம் கொள் கஞ்சி ஊனரும் நல்லா எப்போ இஷ்டத்துக்கு குடிக்கிறாங்க. ஆறு சம அவருடைய பௌத்தர்களும் வாய் மடிய அவங்க பேச்செல்லாம் அடங்கும்படியாக செய்தார் சிவபெருமான்.
இண்டை புனைந்து எருது ஏறி வந்து என் எழில் கவர்ந்தார். இண்டைனா அந்த மலர்களை சிறிய வளையமாக கட்டி சுவாமியுடைய திருமேனியினுடைய திருச்சடையில அந்த மேல ஈசானத்தில் வைப்பாங்க. சுவாமியுடைய மேல் பாகம் அந்த ருத்ர பாகத்தினுடைய மேலே ஈசான பாகத்திலே வச்சு அழகாக ஜோடிக்கக்கூடிய அந்த மலரினுடைய வளையத்தின் பேர் தான் இண்டை. இண்டை வைத்து எருது காளையப்பெருமேறு ஏறி வந்து என் எழில் கவர்ந்தார். நான் இவ்வளவு காலம் எது என்னுடைய அழகுன்னு நினைச்சிருந்தனோ அது என்னுடைய உண்மையான அழகு இல்லை. அது அழகை எடுத்தோன்னு தான் தெரியுது உண்மையான அருள் தான் எனக்கு அழகுங்கிறது. இனிமேல் நான் அருள் வடிவிலே தான் அழகு காண போகிறேன், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊன் ஒரு நாள் அழிய போகுது, ஆனால் அருள் இன்னும் அழியாது. அதனால் அருளால் வரும் எழில் தான் எனக்கு வேணும். அதனால் இந்த எழில் போனால் போயிட்டு போகுது, வேண்டாம். என்னைக்காவது ஒரு நாள் எழில் போகுது, போதுதான் போகுது. ஆனால் இந்த அருள் வர்றதுக்காக இந்த எழில் அழிஞ்சா எனக்கு என்ன கவலை இருக்கு, அதனால் போனால் போயிட்டு போகுது. எழில் கவர்ந்தார் இடமாம் தொண்டு இசைபாடல் அறாத, இந்த தொண்டர்கள் எல்லாம் இசைபாடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஊர் இது தோணிபுரம். தொன்மை தோணிபுரம், பல ஊழி கண்ட தோணிபுரம் ஆகும். தூமறு மாளிகை மாடம் நீடு தோணிபுரத்து இறையை, பதினோராவது பாடல். ஏன்னா அப்படியே தூய்மையான வெள்ளை நிறத்திலே அதில் சுதை வேலைப்பாடுகள் நிறைந்த மாளிகை, வீடுகளும் மாளிகைகளும் நிறைந்த தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் இறைவனை மாமறை நான்கினோடு அங்கம் மாறும் வல்லவன். இந்த இடத்துல தான் சொல்றார், நான்மறை ஆரங்கம் தெளிந்த ஞான சம்பந்தன். நான் தமிழ்ல பாடினதுனால எனக்கு வேதம் தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்கப்பா. நாரங்கமும் நால் வேதமும் எனக்கு அத்துப்படி, அதுல வல்லவன் நான். இது யாரு நாம் சொல்ற ஞான சம்பந்த பெருமானே சொல்றார். ஏன்னா இந்த துஞ்சல் துஞ்சலா போதிலும் பதிகத்திலே சொல்றாங்க, இவங்களுடைய சந்தேகத்தெல்லாம் இவருக்கு சுவாமிக்கு தீக்க கொடுக்க வராங்க நம்முடைய அந்தன பெருமக்கள் அத்தனை பேரும். ஆனா இவருடைய வேத மொழியை பார்த்துட்டு இவர்கள் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் சாமி தீர்த்து வைக்கிறார். அப்படிப்பட்ட பெருமானாச்சே. அதுதான் ஓதாது எல்லாம் உணர்ந்தாய் போற்றி சம்பந்த பெருமான் தான். அதான் மாமறை நான்கினோடு ஆரங்கம் வல்லவன் வாய்மையினால், அப்படியே மெய்மையினால், பொய்யே இல்லாத பெருமான் ஞான சம்பந்த பெருமான். நாமரு கேள்வி நலம் திகழும் ஞானசம்பந்தன். நமக்கெல்லாம் கேள்விங்கிற ஒரு ஞானத்தை புகட்ட வல்ல நாவுடைய நல்ல ஞான சம்பந்தன் சொன்ன பாமரு பாடல்கள் பத்தும் வல்லார். எப்படிப்பட்ட அந்த பாட்டு இலக்கணப்படி அமைஞ்ச பாடல்கள், பண்ணோடு அமைந்த பாடல்கள் பத்தும் வல்லமையோடு பாடுவார்கள். பார் முழுது ஆள்பவரே, இந்த உலகம் அண்ட சராசரங்களை எல்லாம் ஆளக்கூடிய வல்லமையை பெறுவார்கள். எம்பெருமானுடைய திருவடியில் இணைந்து இன்புறுவார்கள். சிவாய நம.